Hello friends, welcome back to our channel Nellai couples. நம்ம சேனல் இன்னைக்கு நம்ம திஷா பாப்பாவோட பர்த்டேக்காக கொஞ்சம் பொருள் நெட்டில் ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கோம். அதோட ப்ரைஸ் என்னன்னு பார்க்கலாம். அப்படியே பாப்பா பர்த்டேக்கு வாங்கின எல்லா கிஃப்ட்டும் அன்பாக்ஸ் பண்ணலாம். பாப்பா பர்த்டேக்கு ஒரு 1 மந்த் முன்னதாகவே நான் என்னெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் விஷ்லிஸ்ட்டில் போட்டு வச்சுருந்தேன். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கியும் வச்சுருந்தேன். ஏன்னா மொத்தமாக நம்மளால் அமௌண்ட் எடுக்க முடியாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நான் அப்போவே வாங்கி வச்சுருந்தேன். பட் எல்லாம் சேர்த்து இப்போ தான் ஓப்பன் பண்ண போகிறேன். பாப்பாவுக்கு இந்த ட்ரிப் வந்து ஏஞ்சல் ட்ரெஸ் போட்டு கேக் வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசை. அதனால் ஏஞ்சல் ட்ரெஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒயிட் ட்ரெஸ் வந்து ஆர்டர் போட்டோம். ட்ரெஸ் குவாலிட்டி சூப்பராக இருக்குது. அப்படியே இந்த ட்ரெஸ் கூடவே இது கூட அந்த ஏஞ்சல் செட்டு எல்லாமே கொடுத்துட்டாங்க. இந்த ட்ரெஸ்ஸோட பட்டர்ஃப்ளை விங்ஸ் ஒன்று இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ரீத் ஒன்று தலையில் வந்து ஹெட்பேண்ட் போடுற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டிக், அந்த ஏஞ்சல்லாம் கையில் வச்சுருப்பாங்கள்ல அந்த மாதிரி ஒரு குட்டி ஸ்டிக்கும் இருந்தது. பார்க்குறதுக்கும் க்யூட்டாக இருந்தது. அடுத்ததாக பாப்பாவுக்கு மீஷோலேருந்து ஒரு கலர் பாக்ஸ் செட் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸ்கெட்ச் எல்லாம் இருக்கிற மாதிரி. அது வந்து பார்க்குறதுக்கு பாக்ஸ் ரொம்ப க்யூட்டாக இருந்தது. நான் வந்து பிங்க் கலர் தான் அவளுக்கு ஆர்டர் பண்ணியிருந்தேன். மேக்ஸிமம் பிங்க் கலர் இல்லைன்னா லாவெண்டர் கலர் அந்த மாதிரி தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து வந்ததும் பிங்க் கலர்லேயே வந்தது. அதனால் ரொம்பவே ஹாப்பி. ஏன்னா பாப்பாவுக்கு பிங்க் கலரும் பர்பிள் கலரும் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த ஸ்கெட்சோட ப்ரைஸ் வந்து 223. ஆன்லைன் பேமெண்ட்டில் வாங்கினதுனால இந்த அமௌண்ட். அப்படி இல்லைனாக்கி உங்களுக்கு இதை விட ஒரு 20 ருபீஸ் இல்லைன்னா 30 ருபீஸ் அதிகமாக வரும் நம்ம கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்தா. அடுத்ததாக பாப்பாவுக்கு ஒரு பர்பிள் கலர் ட்ரெஸ் தான் வாங்கியிருந்தேன். அவளுக்கு பர்பிள் கலர்னால் ரொம்ப பிடிக்கும். இந்த கலரில் ட்ரெஸ் கேட்டுகிட்டே இருந்தால் அவளுக்கு அமையவே இல்லை நம்ம கடையிலலாம் போய் பார்க்கும்போது. ஸோ நெட்டில் ஆர்டர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரெஸ் ஆர்டர் பண்ணேன். மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ட்ரெஸ் நல்ல குவாலிட்டியாகவே வந்திருந்தது. இதோட ப்ரைஸ் வந்து சின்ன பசங்களுக்கு 87 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. பாப்பாவுக்கு வந்து 150 ருபீஸ்க்கு கிடச்சிது, 7 to 8 years. அடுத்ததாக பாப்பாவுக்கு வாங்கின திங்ஸ்லேயே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது இதுதான். ஒயிட் ஃப்ராக்குக்கு மேட்சாக ஒரு ஒயிட் கலர் ஷூன்னு ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரொம்ப குவாலிட்டியாக இருந்தது. கீழே வந்து லைட் எரியும்ல அந்த மாதிரி டைப் இது. நான் கை வச்சு அமுத்தி பார்த்தேன், லைட் எரியலை. பட் அவள் நடக்கும்போது சூப்பராக லைட் எரிஞ்சுது. ரொம்பவே குவாலிட்டியாக இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கும். இந்த ஷூவுமே நம்ம மீஷோவில் ஆர்டர் போட்டு வாங்கினது தான். நான் இதுக்கு முன்னாடி மீஷோவில் வாங்கின ஷூவை விட இது கொஞ்சம் ஹைட்டாகவும் இருந்தது, ரொம்ப குவாலிட்டியாகவும் இருந்தது. இதோட ப்ரைஸ் வந்து 377 ருபீஸ். லைட்டும் எரியிறதுனால இந்த ப்ரைஸ்க்கு இது வந்து ஒர்த்து தான். ரொம்பவே சூப்பராக இருந்தது.
அந்த ஷூவில் உள்ள பூக்கு பக்கத்தில் ஒரு சின்ன ஹேங்கிங் கொடுத்துருந்தாங்க, அதுவும் அழகாக இருந்தது. அடுத்ததாக எப்போவுமே நான் அக்ஷித்துக்கு பாப்பா பர்த்டேயோட ட்ரெஸ் ஏதாவது ஒன்றாவது வாங்கி கொடுப்பேன். ஸோ அவனுக்காக ஒரு குட்டி டிஷர்ட் ஒன்று தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இந்த ட்ரெஸ் வந்து அஜியோ ஆப்லேருந்து தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரொம்பவே குவாலிட்டியாக இருந்தது. இந்த மாதிரி கை இல்லாமல் ஹூடி வச்சு போடுறது அக்ஷித்துக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அவனுக்கு இந்த ட்ரெஸ் வாங்கினேன். இதோட ப்ரைஸ் வந்து 117 ருபீஸ். அடுத்து பாப்பாவுக்கு வாங்கின ஏஞ்சல் ட்ரெஸ்ஸோட ப்ரைஸ் நம்ம சொல்லவே இல்லை. அதோட ப்ரைஸ் வந்து 355 ருபீஸ். ரொம்பவே ஒர்த். அதாவது இந்த ஏஞ்சல் செட் ஃபுல்லாகவே சேர்த்து ஃப்ராக்கோட சேர்த்து தான் 355 ருபீஸ். இதிலே பிங்க் கலர் கூட இருந்தது, அதுவும் சூப்பராக இருந்தது. அடுத்து பாப்பாவோட பர்த்டே செலப்ரேஷனுக்காக அந்த பர்த்டே செட் பலூன் செட் வந்து வாங்கி வச்சுருந்தேன். பாப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி ஒயலட் கலர் இருக்கிற மாதிரி வாங்கி வச்சேன். இதில் வந்து ஒயலட், ஒயிட், அதுக்கப்புறம் கோல்டன் கலர் 3 கலரும் மிங்கிள் ஆகிற மாதிரி இந்த செட் இருந்தது. ஆல்ரெடி ஒரு வாட்டி என்னோடய ஹஸ்பண்ட் பர்த்டேக்கு இந்த மாதிரி பலூன் செட் வாங்கி வச்சுட்டு அப்படியே ஓப்பன் பண்ணாமையே வச்சுட்டேன். சரி நம்ம அந்த டைமில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஓப்பன் பண்ணாமல் வச்சுட்டேன். ஒரு 10-15 நாள் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா பலூன் ஃபுல்லாகவே கோல்ஸ் கோல்ஸாக இருந்தது. எதுவுமே ஆகாது, வேஸ்ட்டாக போயிட்டு. ஆனால் இந்த திருப்பு அது மாதிரி இல்லை, ரொம்பவே குவாலிட்டியாக இருக்குது. அது இந்த பலூனுக்காக தான் மெயினாக அன்றைக்கி ஓப்பனே பண்ணது. சரி எப்படி இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டே பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குவாலிட்டியாக இருக்குது. அப்படியே பிக்சரில் என்ன கொடுத்துருந்தாங்களோ அந்த மாதிரி எல்லா பொருளுமே இதில் இருந்தது. ஹாப்பி பர்த்டே அந்த எழுத்து எழுதி இருந்தது. இந்த டோட்டல் பலூன் செட்டோட ப்ரைஸ் வந்து 140 ருபீஸ்க்கு வாங்கினேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரைஸ்க்கு ரொம்பவே ஒர்த்தான ஒன்று தான் இது. மார்னிங் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு மட்டும் கிளம்பி விட்டுட்டு கலர் ட்ரெஸ்லாம் போட்டு விட்டுட்டு அப்படியே கிஃப்ட்டும் கொடுத்தோம். அக்ஷயத்துக்கு நம்ம கொடுக்குற மணியில் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வச்சு இந்த 2 பென்சிலும் வாங்கிட்டு வந்திருந்தான். திஷா ஒரு வாட்டி கூட இப்படி பர்த்டேக்கு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்க மாட்டான். ஆனால் இந்த வாட்டி ஒரு எனக்கு தெரிஞ்சு ஏப்ரல் மந்த்லேருந்தே இன்றைக்கி ஏப்ரல் 1, ஏப்ரல் 2, ஏப்ரல் 3 அப்படி ஒவ்வொரு நாளாக எண்ணிட்டே இருந்தா. அவளோட அண்ணன் கிஃப்ட்டை பார்த்தோன்னா திஷா ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டா. பாப்பாவுக்கு இன்னும் கொஞ்சம் கிஃப்ட் வாங்கி வச்சுருந்தேன். எல்லாம் மேக்ஸிமம் ஸ்டடீஸ் ரிலேட்டடாக தான் வாங்கி வச்சுருந்தேன். அதுலேயும் யூனிகான் அந்த மாதிரி செட் இருக்கிற மாதிரி தான் மேக்ஸிமம் வாங்கி வச்சுருந்தேன். பாப்பாக்காக யூனிகான் செட்டில் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணும்போது மீஷோவில் இந்த செட்டு இருந்தது. பவுச், பென்னு, பென்சில் அந்த மொத்த ஹோல் செட்டோடு இருந்தது. இதோட ப்ரைஸ் வந்து 167 ருபீஸ். அதுக்கு ஒர்த்துன்னு தான் சொல்லணும். நிறைய பென்சில், பென் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. அதில் யூனிகான் ஷேப்பில் இருந்ததெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்தது.
காட்டு. உங்களோட பேபி வந்து கேர்ளாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி யூனிகார்ன் செட் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களோட பேபிக்கும் யூனிகார்ன் பிடிக்கும் அப்படின்னா கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக பாப்பாக்காக பேக் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அக்ஷித்துக்கும் பாப்பாக்கும் சேர்த்து. அக்ஷித்துக்கு ஸ்பைடர்மேன் பேக் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஏன்னா இந்த இயர் வந்து இவங்களுக்கு நியூ பேக் எடுக்கலை. ஸோ பேட்டையோடு எடுத்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டோம். இந்த பேக்குக்கு இந்த பாக்ஸ் வேறு ஃப்ரீயாக இருந்தது. பட் அதை வந்து பாப்பாவோட பேக்கில் வச்சு தான் பேக் பண்ணியிருந்தோம் அந்த பாக்ஸை. அடுத்ததாக பாப்பாவுக்கு யூனிகார்ன் பேக் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். அந்த யூனிகார்ன் பேக்கும் ரொம்ப க்யூட்டாக இருந்தது. நான் இவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவே இல்லை. நம்ம அந்த பிக்சரில் எப்படி பார்த்தோமோ அதே அளவுக்கு சூப்பராக இருந்தது. சொல்லப்போனால் அந்த பிக்சரில் இருக்கிறத விடையுமே இன்னுமே ரொம்ப க்யூட்டாக இருந்தது. இதோட ப்ரைஸ் கண்டிப்பாக 1000 குறையாம தான் இருக்கும் வெளியில் கடையில் எங்கே கேட்டாலுமே. பட் இதோட ப்ரைஸ் எவ்வளோனா மீஷோவில் 263 ருபீஸ் தான். நான் இந்த ப்ரைஸ்க்கு சும்மா நார்மலான குவாலிட்டியில் தான் வரும்னு நினச்சேன். பட் குவாலிட்டியுமே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. அப்புறம் பாப்பா இப்போ போட்டிருக்க ட்ரெஸ் வந்து அஜியோவில் வாங்கினது தான். இதோட ப்ரைஸ் வந்து 335 ருபீஸ்.
அப்படி எல்லா கிஃப்ட்டும் பிடிச்சிருக்கா?
பட் நல்லா பஃப்னு அழகாக இருந்தது.
It's my birthday. I've got the shoes, I've got the dress that makes me a princess. I guess princess.
பாப்பா இந்த வருஷம் பர்த்டே ஏஞ்சல் ட்ரெஸ் போட்டு கேக்லாம் கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் முதல்லே சொல்லியிருந்தா. ஸோ அந்த ஏஞ்சல் ட்ரெஸ்ஸே அவளுக்கு போட்டு விட்டாச்சு. பாப்பாவோட ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு வந்து ஏஞ்சல் ட்ரெஸ் தான் போட்டு கேக்லாம் கட் பண்ணியிருந்தோம். அதனால தான் அவளுக்கு அவ்வளோ ஆசை. அதனால் அவளுக்கு அந்த ஏஞ்சல் ட்ரெஸ் போட்டாச்சு. இப்போ ஏஞ்சல் மாதிரியே பாப்பாவும் ரெடியாகி இருக்கா. அவள் போட்டிருக்கும் போது பார்த்தா 355 ருபீஸ்க்கு இந்த ட்ரெஸ் ரொம்பவே ஒர்த்து தான். அதுவும் இல்லாமல் பலூன்ஸும் வந்து நல்லா குவாலிட்டியாக இருந்தது. பின்னாடி பார்த்தா உங்களுக்கு தெரியும். டெக்கரேஷன் மாதிரி நீங்கள் இந்த மாதிரி பண்ணினீங்கன்னா உங்களுக்கு இந்த பலூனும் ரொம்பவே சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாப்பாவுக்கு இந்த ஒயிட் ட்ரெஸ் அப்புறம் அஜியோவில் வாங்கின ட்ரெஸ் ரெண்டில் எந்த ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
உன்னோட இந்த பிறந்த நாள்ல நீ நினைச்சது எல்லாம் நடக்கும். நீ ஹாப்பியா ஜாலியா இருக்கணும். Wish you many more happy returns of the day.
பாப்பாவுக்கு வாங்கின ஐஸ்கிரீம் கேக் இது தான். இந்த கேக்கோட ரேட் வந்து 500 ரூபாய். இந்த கேக் வந்து ஐஸ்கிரீம் கடையில் வாங்குறதுனால ஃபுல்லாக மேக்ஸிமம் ஐஸ்கிரீம் தான் இருக்கும். கீழே அடியில் ஒரே ஒரு லேயர் மட்டும் பன் மாதிரி கொடுத்துருந்தாங்க. கேக் வந்து அரை மணி நேரம் வெளியே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வெட்டணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கேக்கோட அவுட்புட் சூப்பராக இருந்தது. சுற்றி வந்து ஃபுல்லாகவே இந்த பாதாம் அதெல்லாம் வச்சு அவ்வளோ அழகாக இருந்தது. பட் அரை மணி நேரம் கழித்து நாங்கள் வெளியே எடுத்து வச்சு வெட்டும்போது கேக் வந்து கேக் மாதிரியே இல்லை, ஐஸ்கிரீம் மாதிரி. நான் பாருங்கள் இப்படி தான் இருந்தது.
But butterscotch flavour taste வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. அடுத்து என்னோடய சிஸ்டர் வந்து பாப்பாவுக்கு சூப்பராக ஒரு கிஃப்ட் ஒன்று வாங்கி கொடுத்துருந்தா. இந்த கிஃப்ட்டும் மீஷோவில் வாங்கினது தான். இது வந்து குட்டி பசங்க ஒரு வீடு மாதிரி இருக்கும், அதுக்குள்ளேருந்து விளையாடுவாங்களே அந்த மாதிரி டைப் தான். பிக்சரில் காட்டியிருக்கல அதே மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து 373 ருபீஸ். இது வந்து நமக்கு அசம்பிள் பண்ணாமல் சும்மா கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்டிக்கு எல்லாம் எடுத்து நம்மளே தான் அசம்பிள் பண்ணணும். அந்த டென்ட்டு தனியாக கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் சேர்த்து வச்சு அசம்பிள் பண்ணால் அதே மாதிரி வீடு மாதிரியே இருக்கும். அப்புறம் ஃபைனல் கிஃப்டாக பாப்பாவுக்கு அந்த பர்பிள் கலர் ஃப்ராக்கும் கொடுத்தாச்சு. அவள் ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டா. பாப்பா பர்த்டேக்கு உங்களுக்கும் கேக் தந்தாச்சு. நாங்கள் கேக் எடுத்துக்கோங்க. அப்படியே எங்கள் ஃபேமிலியில் உள்ள குட்டீஸ் கூட சேர்ந்து பாப்பா சூப்பராக க்யூட் க்யூட்டாக ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டா. ரொம்பவே ஹாப்பியாக என்ஜாய்மெண்ட்டாக பாப்பாவுக்கு இந்த நாள் போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you guys.